முன்ன யாரு போறா? நாணன் போறான். நாணனுக்கு முன்னால ஒண்ணு போயிட்டு இருக்கு. நாணனுக்கு பின்னாலே இவர் போறார். நாணனுக்கு முன்னால ஒண்ணு போயிட்டு இருக்கு. அது சேக்கிழார் கண்ணுக்கு மட்டும் தெரியுது, நம்ம கண்ணுக்கு தெரியல. என்ன முன்னால போனது? இவன் அன்பு முன்னால போயிட்டு இருக்கு. ஆண்டவனை பார்க்கணும் பார்க்கணும், குடுமித்தேவரை பார்க்கணும், அன்பு மலை ஏறிடுச்சு. ஆள் இப்பதான் ஏற போறான். பழனி மலை ஏறுற பொழுது கீழே இருந்து பார்க்கிற பொழுது முருகா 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 முருகான்னு அன்பு முன்னால போயிடும், உடம்பு பின்னாலதான் போகும். அது மாதிரி நாணனும் அன்பும் முன்பு நளிர்வரை ஏற தாமும் பேணு தத்துவங்கள் என்னும் பெருகு சோபானம் ஏறி ஆணையாம் சிவத்தை சார அணைபவர் போல ஐயர். இவர் யாரு? ஐயர். சேக்கிழார் வைக்கிற வார்த்தை. வேடன், பன்றி மாமிசம் சாப்பிடுற வேடன், மறக்கப்படாது. ஆணையாம் சிவத்தை சார அணைபவர் போல ஐயர் நீள்நிலை மலையை ஏறி நேர்படச் செல்லும் போதில். ஒவ்வொரு படியா ஏறி போற வாழ்க்கையில சிவ தத்துவங்கள் ஒன்னொன்னா தாண்டி போகணும். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை இவ்வளதையும் தாண்டி போனாத்தான் யோக சாஸ்திரத்திலே கடவுளை அடையலாம். இவர் ஏறி போறாரு பாருங்க, ஒவ்வொரு படியா ஏறி போயிட்டாரா இதுல.